என் அன்பு தங்க பிள்ளையே, நான் சொல்லும் தெய்வ வாக்கு உன் உள்ளத்திற்கு வந்து சேரட்டும். என் கோவிலுக்கு வந்தாய், உன் மனதில் உள்ள கவலையெல்லாம் என்னிடம் சொன்னாய். சொல்லிவிட்டு அந்த கவலையெல்லாம் சரியாக வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொண்டாய். ஆனால் உன் மனதில் உள்ள வருத்தம் எனக்கு தெரிகிறது. இவ்வளவு காலமும் நீ முயற்சி செய்தும் உன் முயற்சி எல்லாமே தோல்வியில் மட்டும்தான் முடிகிறது. உன் ஆசை இதுவரை எதுவுமே நிறைவேறவில்லை. நீ அஞ்சி நிற்கின்றாய், தைரியத்தை இழந்து நிற்கின்றாய். உன் மனதில் உள்ள வலியை என்னால் பார்க்க முடிகிறது. உன் அழுகையின் பின்பு உள்ள உண்மை எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ இரவு தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அந்த இரவு தூக்கத்தில் நீ ஒளியை மட்டும் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாய். இருளை பார்ப்பதற்கு உனக்கு மனம் வரவில்லை. தூங்கும் பொழுது கனவில் கூட என் பிள்ளை நீ ஒளியை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை முழுவதும் இருள் வந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ன? தாங்கிக் கொள்ள முடியாது என்பதை உன் சமயபுர அம்மா நான் அறிவேன். ஒரு நாள் உன் வீட்டில் இரவு இருட்டாக இருக்கிறது, வெளிச்சம் கண்ணுக்கு வரவில்லை. அப்பொழுது அந்த வீடு உனக்கு வெறுமையாக தோன்றும். அதனால் நீ என்ன செய்வாய்? அந்த வீட்டை விட்டு அந்த நேரத்திலே வெளியே சென்று விடுவாயா என்ன? கண்டிப்பாக செல்ல மாட்டாய். இருள் நீங்கி ஒளி வரும் வரை நீ காத்திருப்பாய் உன் வீட்டிலேயே. அப்படித்தான் உன் மனமும் இருளாகிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். நீ தனியாக இல்லை கண்ணே. ஆனால் நீ தனிமையை மட்டுமே உணர்கிறாய். உன் மனம் என்ற குளத்தில் ஒரு நிமிடம் நிழல் விழுந்தாலே முழு வாழ்க்கையே கைவிட்ட மாதிரி நீ நினைத்து விடுகிறாய். அது உண்மை அல்ல. உன் மனம் சோர்வடையும் ஒரு மாதிரியான அந்த நேரம் மட்டும்தான். ஒரு ஆலயத்தில் பெரிய விழா நடக்கும்போது பெரிய கூட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் சாமி தரிசனத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன் என்று காத்திருப்பார்கள். வரிசை மெதுவாக போனால் பலருக்கும் கோபம் வரும். அந்த நேரத்தில் அவங்க நினைக்க மாட்டாங்க, அம்மாவை எப்பண்டா பார்த்துட்டு கிளம்பணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தோணும். அதே நேரத்தில் சீக்கிரமாக பார்த்துட்டு போயிடணும், இவ்வளோ கூட்டத்தில் எவ்வளோ தான் நிற்க அப்படின்னு அத்தனை பேருடைய மனதிலும் சொல்லிக்கொண்டே இருக்கும் அந்த வருத்தம். அருள் கொடுக்கிற நேரமும் ஒரே ஒரு முறைதான். அதுக்கு முன்னாடி யாருக்கும் செல்ல முடியாது. உன் ஆசை தாமதமாகிறது பிள்ளையே, ஆனால் தடுக்கப்படவில்லை. நேரம் சரியாகும் வரை நான் உன்னை ஒரு பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தி வைத்திருப்பேன். ஒரு கலைஞன் பெரிய ஓவியம் வரையணும்னா முதல் வரைதலே சரியாக வராது.
அவன் அதை அழித்து அழித்து மீண்டும் மீண்டும் வரைவான். ஒரு நிமிடம் பார்த்த மனிதன் ஏன் இவன் இவ்வளவு தவறுகிறான் என்று கேட்கலாம். ஆனால் அந்த கலைஞனுக்கு மட்டும் தெரியும் அந்த தவறுகள் இல்லாமல் சரியான ஓவியம் வராது என்று. அதுபோல உன் வாழ்க்கையில் நீ நினைக்கிற தவறுகள் உன் எதிர்காலத்துக்கான வடிவமைப்பு. உன் தோல்வியை நான் உன்னை எழுப்ப பயன்படுத்துவேன். அதற்காகத்தான் சில தோல்வியை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். பெரிய காயம் இருந்தால் மருந்து போட்ட உடனே வலி போய்விடும் என்று யாரும் சொல்ல முடியாது. முதலில் காயத்தில் மருந்து போட்டவுடன் எரிச்சல் வரும். பிறகு புதிய தோல் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகுதான் காயம் சரியாகும். உன் வாழ்க்கையிலும் அதைத்தான் நான் செய்கிறேன் தங்கமே. நீ சொல்கிறாய் நான் கஷ்டப்படுகிறேன் என்று. உன் உள்ளத்திலே புதிய வலிமை உருவாகத்தான் இந்த கஷ்டமெல்லாம். கண்ணே, ஒரு தாய்க்கு தன் குழந்தையை தூக்கும்போது அது சுமையாக தோன்றுமா? குழந்தை எவ்வளவு கனமாக இருந்தாலும் அவள் மனதில் அது சுமையாக தோன்றாது. அதுபோலதான் உனக்குள்ள பிரச்சனை. எனக்கு அது சுமையாக தெரியவில்லை. உனக்கு அது சுமையாக தெரிகிறதா என்ன? என் பிள்ளை, நீ எனக்கு சுமை அல்ல. உன்னை நான் தள்ள மாட்டேன். நீ எத்தனை தடவை சோர்ந்தாலும் உன்னை தாங்கி நிறுத்துவேன். ஒரு காளைக்கு வண்டி கட்டினால் அதற்கு ஏற்ற பழுதான் கட்டுவாங்க. அதற்கு மேலே கட்டினா அதெல்லாம் நகர முடியாது. அதே மாதிரி உன் தோளுக்கு தாங்க முடியாத சுமையை உன் அம்மா நான் ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன். நீ நினைக்கிற எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு. இல்லை தங்கமே, உன்னால் தாங்கக்கூடிய கஷ்டத்தை தான் உனக்கு கொடுத்துருக்கேன் நான். என் வாழ்க்கை எப்பம்மா சரியாகும் நீ கேட்குற. ஒரு இடத்துல இருட்டாக இருந்தால் சுட்டெரிக்கும் சூரிய ஒளி எப்போதாவது வராதா என்ன? சூரியன் மறைந்தாலும் நிச்சயமாக மறுபடியும் சூரியன் வரத்தானே போகிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருட்டான நாட்கள் இருக்கலாம். ஆனால் ஒளி மீண்டும் உனக்கு வரும். நம்பிக்கை திரும்ப திரும்ப வரும். உன்னுடைய ஆசை நிறைவேறும். நான் உனக்கு தருவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நினைக்கிறாய் எனக்கு எதுவும் வெற்றி கிடைக்கவில்லை, இந்த வாழ்க்கை இப்படியே சென்றுவிடும் என்று. நான் உனக்கு சக்தியோடு சொல்கிறேன், நீ நினைக்கிற இடமே உன் மாற்றத்திற்கான தொடக்க புத்தகம்தான். நீ இதுவரைக்கும் நடந்தது இருட்டு பக்கம் என நினைத்தாலும் கதையின் ஒளிப்பக்கம் இன்னும் எழுதப்படலை. அதை எழுதுறது உன் அம்மா நான் தான். அதனால் இனிமே உன் வாழ்க்கையில் ஒளி வரும் என்று நானே சொல்கிறேன், கேட்டுக்கொள் தங்கமே. உன் வாழ்க்கை சீராகும். நீ இழந்ததை விட நல்லது கிடைக்கும். உன்னை விட்டு சென்றவர்கள் திரும்பி உன்னை வந்து தேடி வந்து மதிப்பார்கள். நீ அனுபவித்த துயரம் வீணாகாது. உன் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நீ எதிர்பார்க்கும் விஷயம் தாமதம்தான், ஆனால் தோல்வி கிடையாது. நீ விழுந்த இடத்திலிருந்து மேல் உயர்ந்து நிற்பாய். கண்ணே, நான் உன்னை பிடித்திருக்கிறேன்.
நீ கீழே விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிப்பேன். நீ அலக்களிக்கும் போது நான் உன்னை அமைதிப்படுத்துவேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு புதிய கதவு நான் கொடுப்பேன். அந்த கதவு திறக்கும் பொழுது அந்த வழியே சென்று நீ உன் வாழ்க்கையின் பயணத்தை வெற்றியாக மாற்றிக்கொள்வாய். உன் சமயம் நெருங்கி வருகிறது. உன் மகிழ்ச்சி உன்னை தேடி வருகிறது. உன் வாழ்க்கை மாறும். வேண்டிய நேரத்தில் நான் கை கொடுப்பேன். ஓம் சக்தி என்று நீ நினைத்துக்கொள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.